ஹர மகாதேவ நமச்சிவாய வாழ்க. அன்பர்களே, நேற்றைக்கு நான் ஒரு கடைக்கு போயிருந்தேன். அந்த கடையில ஒரு அன்பர் வந்து பழம் நிறையா வாங்கினார். ரெண்டு சீப்பு பழம் வாங்கினார். வாங்கினவர் என்ன கேட்டார்னா, ஐயா ரொம்ப காயா இருக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னார். உடனே கடைக்காரர் காயா எடுத்து கொடுத்தார். அவர் இருக்கிறதுல ரொம்ப பச்சையா இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்தார். என்னன்னு கேட்டா, இது நாளைக்கு சாயந்தரம் வரைக்கும் வேணும், அதனால ரொம்ப காயா இருந்தா தான் சரியா இருக்கும். நாளை காலையில ஒரு பூஜை இருக்குது, சாயந்தரம் ஒரு பூஜை இருக்குதுன்னாரு. ரொம்ப காயா எடுத்து போய் காலையில பூஜைக்கு வைக்கும்போது, ஐயா இது பழுத்திருக்காதே அப்படின்னா, பரவாயில்ல சுவாமிக்கு தானே. இப்ப சாமிக்குன்னா எப்படின்னாலும் கொடுத்துடலாமா? சுவாமிக்கு கொடுப்பது எது நமக்கு நல்லது என்று படுகிறதோ, எது நமக்கு உகந்ததோ அதைத்தான் நம்ம சாமி கொடுக்கணும். காயா இருக்கிறத நாம சாப்பிடுவோமா? சாப்பிடுற மாதிரி இருந்தா தானே சாப்பிட முடியும். நல்லதை சாமிக்கு கொடுக்கணும். அப்படி கிடைத்ததில் அருமையானவற்றை சுவாமிக்கு கொடுத்ததுனாலதான் அருவாமுன்மை பெரியவர்கள் ஒருவராக விட்டிருக்கிறார் அதிபத்த நாயனார். சோழ நாட்டிலே திரு நாகப்பட்டினம் என்ற அருமையான சேத்திரம். அந்த சேத்திரத்தின் பக்கத்துல உள்ள கடற்கரையில் நுழைப்பாடியிலே அவதாரம் செய்தார் அதிபத்தர். இறைவன் மீது அதீதமான பக்தி உடையவர் என்ற காரண பெயராக அவருக்கு அதிபத்தர் என்ற திருநாமம் உண்டாயிற்று. அவரு மீன் வலை வீசி பிடிக்கின்ற பரதவர் குலத்திலே அவதாரம் செய்தார். அந்த குலத்திற்கே தலைவனாக திகழ்ந்தார். மீன் பிடிக்க போவார். அன்றைக்கு கிடைத்த மீன்களிலே நிறைய கிடைக்கும். பெருஞ்செல்வந்தரா இருந்தார். மீன் அந்த வலை தொழிலிலே கிடைக்கிறதுலேயே மிக உயர்ந்த வகை மீன் என்று அவர் எதை நினைக்கிறாரோ அதை எடுத்து மறுபடியும் அப்படியே கடல்ல விட்டுட்டு, இது தில்லையிலே திருநட்டம் ஆடுகின்ற என் பிரானுடைய திருவடிக்கு சென்றடைங்க அப்படின்னு சொல்லி விட்டுருவார். இப்படியே கொஞ்ச நாள் போய்கிட்டே இருந்தது. ஓ, சாமி என்ன பண்ணுவார்? செல்வந்தரா இருக்கிறவர் வழக்கமா என்ன பண்ணுவார்? கொஞ்சம் செல்வத்தை குறைப்பார். குறைச்சதுக்கு அப்புறமும் இவர் கிடைக்கிற மீன் மீன்ல தலையாய மீனை கடலுக்குள்ள விட்டார். சில நாட்கள்ல என்ன ஆச்சுன்னா, ஒரே ஒரு மீன் தான் கிடைச்சது. அதையும் கடலுக்குள்ள விட்டுருவார். என் பிரானுடைய திருவடிக்கு ஆகுது. வீட்டுல செல்வம் குறைந்தது, சுற்றத்தார்கள் எல்லாம் பசியா இருக்கிறாங்க. ஒரு நாள் ம வீசி வலை வீசி வீசி பாக்குறாரு, மீனே கிடைக்கல. திடீர்னு ஒரு மீன் வந்து மாட்டுச்சு. அந்த மீன் எப்படிப்பட்டதுன்னா, இந்த உலகத்திலேயே மிக உயர்ந்தது. அந்த ஒரு மீன் இருந்தா சுற்றத்தாருடைய பசியெல்லாம் போக்கிடலாம், தன்னுடைய வறுமையெல்லாம் நீக்கிடலாம். அவ்வளவு உயர்ந்த மீன் கிடைச்சது. அந்த மீனையும் எடுத்து இது என் பிரானுடைய திருவடிக்கு ஆகுகன்னு விட்டார்.
பொறுப்பாரா சாமி? ஒரு குழந்தை நடந்துகிட்டு இருக்குதுன்னா ஒரு திண்ணையில நடந்து வந்துகிட்டு இருக்கும். தாய் எதிர்த்த வீட்டுல உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருப்பா. அப்ப அந்த குழந்தை நடக்கிறப்ப கீழே விழுந்து விழுந்து எழுந்திருக்கும். தாய் பார்த்துக்கிட்டே இருப்பா. ஆனா அந்த திண்ணையினுடைய கடை கோடிக்கு குழந்தை வந்து அடுத்த அடி எடுத்தால் விழுந்து விடும் என்கிற சூழ்நிலை வருகிற போது தாய் பார்த்துக்கிட்டு இருப்பாளா? ஓடி போய் பிடிக்க மாட்டாளா? இந்த உலகத்திலே இந்த பிறவிக்கு மட்டும் தாயாக இருக்கின்றவளே அப்படி பார்த்தாள் என்றார். பிறவிதோறும் தொடர்ந்து நிற்கின்ற தாயாக இருக்கின்ற அந்த பரமேஸ்வரன் நம்மளை தவிக்க விடுவானா? ரிஷப வாகனத்திலே அம்மையப்பரோடு காட்சி கொடுத்து அவரை என்னாலும் கையிலையில் வீற்றிருக்கும் எழில் வரத்தை நல்கி அருளினார். அப்படி பெருமானுடைய திருவடி நிழலை அதிபத்த நாயனார் அடைந்த காலம் ஆவணி மாதத்து ஆயில்ய நட்சத்திர நாளாகிய இன்றைய பொன்னாள். இன்றைய நாளிலே நாயனாருடைய திருவடியை மன மொழி மெய்களாலே வணங்கி எம்பெருமானுடைய திருவருளை பெறுவோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவ. நமச்சிவாய வாழ்க.